அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொதுவாகவே கிரக பயிற்சிகள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம் அதிலும் குரு பயிற்சி சனி பயிற்சி பயிற்சி எல்லாம் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம் அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பயிற்சி வரப்போகுதுங்க இந்த குரு பயிற்சியானது பலருடைய வாழ்க்கையிலையும் பல திருப்பங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த வகையில் இந்த ஆண்டு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாரு ரிஷபம் குருவினுடைய பகை வீடு அதே போல குருவின் விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பது இந்த பார்வைகள் முறையே கண்ணி விருட்சகம் மகரம் இந்த ராசியில் பதிகிறது அதோடு இந்த கிர குரு அப்படிங்கிறது இன்னும் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம் உங்களுக்கு என்ன ராசி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பற்றி விடுங்க அதோடு உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு போற்றி என்று வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உற்சாகம் டிவி மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன் பார்த்ததுல வந்து ஸ்ரீவராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ண அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நம்போது அவர் பெரிய பெரிய ஆளுங்க ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்கு தான் பார்க்குறாரு ஸோ விஏபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கும் நம்மளோட டேட்டா பெட் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்துக்கு சொல்லிடுறாரு அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பெட் சொன்னால வந்து இந்த நாள் இந்த சாமியாக வழி பாருங்க வராகியம்மன் இந்த நாளில் இந்த தீபம் ஏட்டுங்க சொல்லி சொன்னார் ஸோ அந்த மாதிரி செஞ்சதில்லை அதிக பேர் பல நேரம் வச்சிருக்கிறாங்க ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன் உங்கள் உங்களுக்கு தெரியும் கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொத்து ஏ தீராத பிரச்சனை முதலேருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோடிதர் வந்து நம்பர்ட்டி மூலியமாக எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க ஸோ வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இல்லைனால பதினஞ்சு இருக்காங்க ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும் நினச்சிருக்கேன் ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக் ஸ்க்ரீன் காண்டாக்ட் பண்ணி அவங்க கிட்டே நீங்க பேசணும் அவரோட நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன் நீங்களே செக் பண்ணி நீங்க பார்த்துக்கோங்க நீங்களும் பண்ணி நன்றி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு போறாரு குரு பகவான் இதனால உங்களுடைய வாக்கின் செல்வாக்கு அதிகரிக்கும் அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே ஆறு எட்டு பத்து இந்த இடங்களில் பதிகிறாரு இதனால் எதிரிகளுடைய பயம் நீங்கும் ஆயுள் ஆரோக்கியம் சீராகும் பணி தொழில் அமைப்பில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் உருவாகும் அலுவலகத்தில் உங்களுக்கு பெருமை பேசப்படும் மேலதிகாரிகள் ஆதரவு கொடுப்பாங்க வாழ்க்கை துணையுடன் அன்யூன்யமும் அதிகரிக்கும் பணவரவு சீராக இருக்கும் பழைய கடன்கள் சுலபமாக அடைப்பீங்க வாரிசுகளால் பெருமை உண்டாகும் வீடு வாகன யோகம் உண்டாகும் வர்த்தகத்தில் வளர்ச்சி உண்டாகும் பிள்ளையார் வழிபாடும் பெருமாளுடைய ஆதரவும் உங்களுக்கு மிகவும் நன்மை அதிகரிக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம் அடுத்ததாக ரிஷபம் ராசி தற்போதைய பயிற்சியில குருவானவர் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஜென்ம ராசியான ரிஷபத்துக்கு வராருங்க இது ஜென்ம குரு காலம் என்று யாராவது அச்சுறுத்தினா பயப்பட வேண்டாம் அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களில் பதிக்கிறாங்க இந்த அமைப்பினால் பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும் தம்பதியர் இடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் பூர்வீக சொத்துக்கள் சேரும் அதே சமயம் விட்டு கொடுத்தலும் வீண் ரோஷம் தவிர்ப்பது முக்கியத்துவம் அலுவலகத்தில் முன்னேற்றங்களை காண முடியும் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது தர்க்கத்தை விடுவது மிகவும் நல்லது இந்த சமயத்தில் வேண்டாத ரோஷம் பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க மேலும் வாகன பழுதை உடன் சீர் செய்வது நல்லது துர்க்கை தட்சணாமூர்த்தி வழிபாடு உங்களுடைய வாழ்வை செழிக்க வைக்கும் அடுத்ததாக மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராரு குரு பகவான் இதனால் உங்களுடைய முன்னேற்ற தடைகள் நீங்கும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் அதே சமயம் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தணும் அலுவலகத்தில் உங்களுடைய முன்னேற்றம் உறுதியாகும் எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்புகள் தவிர தவிர்க்காமல் ஏற்று ஏற்று ஏற்றிடுங்க அதாவது பணத்தை கையாளும் பொறுப்புல ரொம்பவே கவனச்சிதறல் உங்களுக்கு கூடாது இது மட்டும் இல்லாம கடன் தருவது பெறுவது உடனுக்குடன் எழுதி வைக்கிறது ரொம்பவே நல்லது பெண் சமையலறியில கவனமாக இருப்பது மிகவும் நல்லது என்று சொல்லலாம் அதே போல மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மீனாட்சி முக்குருணி விநாயகர் ஆகியோரை வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானதுங்க அடுத்ததாக கடகம் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வராரு அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே மூன்று ஐந்து ஏழாம் இடங்கள்ல பதிக்கிறாரு அலுவலகத்துல உழைப்புக்கு ஏற்ற உயர்வினை நீங்க பெறுவீங்க சிலருக்கு புதிய பணி வாய்ப்புகள் கைகூடி வரும் யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் தலையிட வேண்டாம் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும் எதிர்பார்த்த பதவி உயர்வு பதவி ஊதிய உயர்வு இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும் மாதாந்திர உபாதைகளில் அலட்சியம் வேண்டாம் சினிமா கலைத்துறையினருக்கு முயற்சி ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு அஜீரண கோளாறு தூக்கமின்மை அலர்ஜி தலைவலி போன்ற உபாதைகள் பெறலாம் அதனால கவனம் தேவை பஞ்சவடி அனுமன் ராகவேந்திர மகான் இவருடைய வழிபாடுகள் செய்வது மிகவும் நல்லது அடுத்ததாக சிம்மம் ராசி சிம்மம் ராசி குரு பகவான் உங்களுடைய பேச்சில் பத்தாம் இடத்துல வராரு அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே இரண்டு நான்கு ஆறாம் இடத்துல பதிகின்றன பூர்வீக பிரச்சனைகள் தரலாம் தாய் வழி உறவுகளால ஆதாயம் கிடைக்கும் மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும் அலுவலகத்துல திட்டமிட்டு செயல்பட்டா உயர்வுகளுக்கு உத் உயருக்கு உயர்வுக்கு உத்தரவாதம் அப்படின்னு சொல்லலாம் வெளியூர் செல்லும் சமயத்துல கோப்புகளை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க பொறுப்புகளில் நேரடி கவனம் செலுத்துவது நல்லது இல்லத்துல இன்சொல் பேசுவது நல்லது வாழ்க்கை துணை உடல்நலம் சீராகும் வாரிசுகள் வாழ்க்கையில சுபகாரியங்கள் நிகழும் மேலிடத்தினுடைய ஆதரவு மகிழ்ச்சியை கொடுக்கும் அரசாங்க பணிபுரிவோர் எதிர்பலத்திடம் உங்களுடைய நெருக்கம் வேண்டாம் மேலும் மாணவர்களுக்கு சோம்பல் கூடாது வாகன பழுது அலட்சியம் கூடாது திருவண்ணாமலை சுவாமி அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது அடுத்ததாக கன்னிராசி இந்த பயிற்சியில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராறு அவருடைய விசேஷ பார்வைகள் ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது சிறப்பானது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு கை கூடி வரும் சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும் வாரிசுகள் வாழ்க்கையில சுபகாரியங்கள் கைகூடும் அசையும் அசையா சொத்து சேரலாம் பழைய கடன் பைசல் ஆகும் பிறமொழி மனிதர்களிடம் ஆதாயம் உண்டு பெண்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும் வாகனத்தில் வேகம் காட்டக்கூடாது தலை முதுகு கழிவு உறுப்பு ரத்த தொற்று உபாதைகள் பெறலாம் நரசிம்மர் மற்றும் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகவும் உகந்ததாக அமையப் போகிறது அடுத்ததாக துலாம் தற்போதைய பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வராருங்க உங்களுக்கு இதனால இரண்டு நான்காம் இடங்களில் பதிவது ரொம்பவே சிறப்பாக தேவையற்ற வாக்குவாதங்கள் யாருக்கிட்டையும் வச்சுக்காதீங்க பதவி ஊதிய உயர்வு தாமதமானாலும் கூட கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும் சிலருக்கு புதிய பணி வாய்ப்பு வரலாம் வாரிசுகளுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது உறவுகள் யாரிடமும் வீண் உரசல் வேண்டாம் தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு விடுபட்ட முன்னோர் கடன் அவசியமா நிறைவேற்றுங்க இது மட்டும் இல்லாம பிற மொழி மனிதர்களிடம் அதிகமான நெருக்கம் தவிர்க்கிறது மிகவும் நல்லது அடுத்ததாக துலாம் ராசி துலாம் ராசிக்கு இந்த வருடம் மிகவும் சிறப்பான வருடமாக அமைகிறது தொழில் அபரிவிதமானதாக காணப்படுகிறது பணத்தை கையாள்வோர் நிதானத்தோடு இருக்கிறது முக்கியம் கலைஞர்கள் சினிமா துறையில வாய்ப்பு உங்களுக்கு உயர்ந்து காணப்படும் மேலும் நரம்பு எலும்பு முதுகு தண்டு கண் பற்கள் உபாதைகள் வரலாம் நீங்க அம்மன் மற்றும் லக்ஷ்மி சரஸ்வதி வழிபாடு உங்களுக்கு சகல நன்மைகளை கொடுக்க வல்லது அடுத்ததாக விருச்சகம் இந்த பெயர்ச்சி விருச்சக ராசிக்காரர்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்க போகிறது உங்களுக்கு ஐந்து ஒன்பதாம் பார்வைகள் உங்க ராசிக்கு முறையே பதினொன்று மூன்றாம் இடங்கள்ல பதிகிறது உடன் இருப்போர் ஆதரவு மகிழ்ச்சி கொடுக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம் கைகூடும் பணி சார்ந்த பயணங்கள் அதிகரித்தாலும் ஆதாயம் தரும் இளம இளம் இளம் வயதனிடம் பலகால கனவுகள் ஈடேறும் உடல் நலத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும் உங்களுக்கு கண்கள் தலைவலி பாதம் இடுப்பு மூட்டு உணவு சரியாமை செரியாமை இவையெல்லாம் வரலாம் கவனமாயிருங்க முருகன் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அடுத்ததாக தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு பார்வைகள் நடக்க போகுதுங்க உங்களுக்கு தொழில் அமைப்பு சீராகும் மேலும் இது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பதவி ஊதிய உயர்வு இடமாற்றம் எல்லாம் கைகூடும் அதே சமயம் பணியை உதற வேண்டாம் மேலதிகாரிகளிடம் பேசும்போது அசட்டு துணிச்சலை விட அடக்கமே உங்களுக்கு நல்லது வீட்டில் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே முக்கியமானது இது மட்டும் இல்லாம கலைஞர்கள் படைப்பாளிகளுக்கு திறமை வெளிப்படும் அளவிற்கு நன்மையான செயல்களே நடக்க போகிறது மன அழுத்த உபாதைகள் ஏற்படலாம் ராமர் சீதை அனுமன் இவர்களை தரிசிப்பது மிகவும் நல்லது அடுத்ததாக மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்து ஏழாம் பார்வைகள் முறையே ஒன்பது பதினோராம் இடங்கள்ல பதிகிறது. மேல் அதிகாரிகளோடு கலந்துரையாடுவீங்க உங்களுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு இவையெல்லாம் கைக்கூடும் சிலருக்கு பல கனவு இருந்து இருந்து வந்தது வாய்ப்பில் பனியில் அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கும் உடன் இருப்போர் விஷயங்களில் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறது நல்லது வீட்டில் சீரான நன்மைகள் வர தொடங்கும் மனம் போல் வீடு மனை வாகனங்கள் இவையெல்லாம் வாங்குவதற்கான காலகட்டமாக இருக்கலாம் உங்களுக்கு இடுப்பு கால்கள் தொடை போன்ற உபாதைகள் வரலாம் விநாயகர் அனுமன் வழிபாடு மிகவும் நன்மையான பலன் கொடுக்கும் அடுத்ததாக கும்பம் ராசி கும்பம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் மேன்மையும் வளர்ச்சியும் ஏற்படும் கொடுக்கல் வாங்கல அலட்சியம் கூடாது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கிறது ரொம்ப நல்லது மகப்பேறு அமைய முறையான சிகிச்சைகள் உங்களுக்கு உதவும் மாணவர்கள் மறதியை உடனே விரட்டுவது நல்லது வாகனத்தில் பழுது இருப்பின் உடனே கவனிப்பது நல்லது ஒற்றை தலைவலி சுவாச கோளாறு அடிவயிற்று உபாதை ஏற்படலாம் உங்களுக்கு சிவன் பார்வதி பெருமாள் வழிபாடு மிகவும் நல்லது அடுத்ததாக மீனம் ராசி மீனம் ராசிக்காரர்களுக்கு பிறரை குறை கூறுவது கூடாது உங்களுடைய வாழ்க்கையில் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடைக்கும் அரசு வழி அனுமதிகளில் அலட்சியம் வேண்டாம் உங்களுக்கு ஏற்ற உயர்வு உங்களுக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் கொடி தாயாரையும் கொடிமர கருடர் வழிபாடு மிகவும் நல்லது